South Beat இன் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பான வழக்கில் கடந்த 23ஆம் தேதி உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அதாவது அந்த வழக்குல திரு senthil balaji அவர்கள் ஜாமீன் வேணும்னு நினைக்கிறாரா, அமைச்சர் பதவி வேணும்னு நினைக்கிறாரா அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. 28ஆம் தேதி வரை அவகாசமும் கொடுத்திருந்தாங்க. இந்த சூழல்ல திரு senthil balaji அவர்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து அமைச்சர் பதவியை திரு பொன்முடி அவர்களும் ராஜினாமா செய்திருக்கிறார். தமிழ்நாடு அமைச்சரவையில் சில மாற்றங்கள் நடந்திருக்குது. இன்று ஆளுநர் மாளிகையில் பதவியேற்பு நிகழ்ச்சியும் நடக்க இருக்கு. இந்த அரசியல் சூழலை எப்படி பாக்குறீங்க?
முதலமைச்சருக்கு வந்து இது ஒரு சங்கடமான காலகட்டமா நான் பார்க்குறேன். ஏன்னா senthil balaji விஷயத்துல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயத்துக்கு போவாங்க, எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் எடுப்பாங்கன்னு நிச்சயமா யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இதே மாதிரி ஜாமீன்ல வந்த பலர் வந்து அமைச்சர்களாகவும் முதலமைச்சர்களாகவும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஜாமீன்ல விட்ட போது நீங்கள் அமைச்சராக கூடாது என்ற எந்த கண்டிஷனும் அவருக்கு இல்லை. ஆனால் ஜாமீனில் ஆனால் அந்த கோர்ட் ஹியரிங் போது சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஜஸ்டிஸ் ஓகா அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, 22ல உங்களுக்கு ஜாமீன் மறுத்த போது ஒரு விஷயம் சொல்லப்பட்டது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து அந்த யார்கிட்ட பணம் வாங்கினீங்களோ அவங்களெல்லாம் செட்டில் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க கிட்ட அக்கௌண்ட்ஸ்லாம் செட்டில் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து கேஸை வந்து வித்ட்ரா பண்றதுக்கான விஷயங்களை ஈடுபட்டிருக்கீங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால வந்து நாங்க இப்போ வந்து உங்களுக்கு வந்து பிரிவு எண் 21 படி தான் உங்களுக்கு ஜாமீன் கொடுக்குறோம், பர்சனல் லிபர்ட்டி படி தான் கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில தான் கொடுக்குறோமே தவிர மெரிட்ஸ் ஆஃப் the கேஸ்ல உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி விட்டதா வந்து இப்போ 23ஆம் தேதி நடந்த விவாதத்துல சொல்றாங்க. ஆனா அவர் வந்து மந்திரி பதவியில இல்லாதனால தான் விட்டுருக்கோம்னு சொல்றாங்க. அது கபில் சிபல் ஒரே ஒரு கேள்வி கேட்டாரு. ஓகே, அவர் மந்திரியா இருந்தா சாட்சிகளை கலைச்சிருவாருன்னு இப்போ என்போர்ஸ்மெண்ட் சொல்றாங்க, இன்னொரு மனுதாரர்னு சொல்றாரு. அவரு அமைச்சரா இருந்தாலுமே இல்லாட்டாலும் சாட்சியை கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கபில் சிபல் சொல்றாரு. அதுக்கு எந்த விதமான பதிலும் வந்து கோர்ட்ல இல்லை. அமைச்சரா இல்லாத போதும் சாட்சிகளை கலைக்கலான்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. செல்வாக்கு மிக்க நபரா அப்பவும் கண்டினியூ ஆக தானே செய்யறாரு, ஆளுங்கட்சியை சேர்ந்தவரா இருக்காரு. இதுக்கு முன்னாடி பல வழக்குகள்ல வந்து பல சாட்சிகள் பல தடவை பல்ட்டி அடிச்சிருக்காங்க. சங்கராச்சாரியார் கேஸ்ல சாட்சிகள் எவ்வளவு பல்ட்டி அடிச்சாங்க நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அதனால வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அது அவங்க எடுத்த முடிவு விவாதத்துக்குரிய ஒரு முடிவா இருக்கிறது. ஆனா இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு தார்மீக ரீதியில அவரை கண்டினியூ பண்றதுல வந்து நிச்சயமா ஒரு சங்கடம் இருக்கு. ஸோ அந்த சங்கடம் இருக்கிறதுனால முதல்வருக்கு வேறு வழி இல்லை, அவரை ரிசைன் பண்ண வேண்டிய கட்டாயம், ரிசைன் பண்ண சொல்ல வேண்டிய கட்டாயம் அவருக்கு வந்திருக்கு. அதனால இந்த விஷயத்துல வந்து இன்னொரு விஷயத்தையும் senthil balaji தரப்புல சொல்றாங்க. அவர் எம்எல்ஏவா இருக்கிறவர் வந்து அமைச்சரா இருக்கிற தகுதியுள்ளவர். அதே சமயம் வந்து இந்த கேஸ் முடியறதுக்கு இன்னும் பல வருஷம் ஆகலாம். 2000 பேருக்கு மேல சாட்சிகள் இருக்காங்க.
அப்போ அந்த முடியிற வரையும் ஒரு அமைச்சரே ஆகக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஸோ இதெல்லாம் கோர்ட் எப்படி டீல் பண்ணு நமக்கு தெரியாது ஆக்சுவலா. இன்னொரு விஷயத்தையும் அன்னைக்கு 23ஆம் தேதி கோர்ட்ல வந்து, அதாவது வந்து சாட்சிகள் யாரும் கூண்டுக்கு வரமாட்டேன்றாங்கன்னு இவர் சொல்றாரு, கபில் சிபல் சொல்றாரு. அதுக்கு ஜட்ஜி சொல்றாரு, அவங்க வராத நீங்க பாத்துக்கிறீங்க அப்படின்றாரு. அது ஜட்ஜி அப்படி சொல்லும்போது நிச்சயமா அவருக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இல்லாத சொல்ல மாட்டாரு. அவர் அதை சொல்றது வந்து ஓப்பன் கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிகள் இந்த மாதிரி சொல்றது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். அவங்க வராத நீங்க பாத்துக்கிறீங்க அப்படின்றாங்க. அப்போ இந்த கேஸ்ல வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் ஜட்ஜி வந்து ஆர்டர் போட்டிருக்காரு. இந்த இடத்துல கவர்மெண்ட் வந்து இவரை வந்து பதவியில கண்டினியூ பண்றதோ இல்லை senthil balaji ஃபர்தரா ஆர்கியூ பண்றதோ அதெல்லாம் வந்து இன்னும் வந்து காம்ப்ளிகேட் ஆகும், விஷயத்தை இன்னும் குழப்பமாக்கும். அதனால அவரை விடுவிச்சது ரொம்ப கரெக்டு. இனிமே அவரை வந்து கட்சி வேலைக்கு அனுப்பிச்சு கொங்கு மண்டலத்துல கட்சியை தேர்தல் வேலையை பார்க்கறதுக்கு அனுப்பலாம். அவருக்கு இது மட்டுமே இல்லை, இதை விட அடுத்த சங்கடமும் காத்துட்டு இருக்கு. டாஸ்மாக் சங்கடமும் அவருக்கு காத்துட்டு இருக்கு. ஆக்சுவலா பொன்முடியை பார்த்தீங்கன்னா அவர் பேசினது ரொம்ப அநியாயம், அது பேசியிருக்கவே கூடாது. அது வந்து ரொம்ப மத உணர்வுகளை புண்படுத்துற மாதிரியான விஷயம். ஏற்கனவே பாஜகவும் அதிமுகவும் திமுகல யார் என்ன பேசுவாங்கன்னு அப்படியே கொக்கு மீனுக்காக காத்துட்டு இருக்கிற மாதிரி காத்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இவர் இது மாதிரி பேசலாமா அவரு? அது மத உணர்வுகளை புண்படுத்துறது மட்டும் இல்லை, பெண்களையும் கேவலப்படுத்துறது. இவ்வளவும் பேசிட்டு ராஜினாமா பண்ண சொன்னா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அங்க லோக்கல்ல இருக்கிற கட்சிக்காரங்களால தூண்டி விடுறாரு. அது தப்பு, பொன்முடி பண்றது தப்பு. அவரை முதல்லயே அவர் நீக்கி இருக்கணும். கட்சி பதவியை பிடுங்கிறதுக்கு பதிலாக அமைச்சர் பதவியை பிடுங்கி இருக்கலாம். ஆக்சுவலா வந்து ஸ்டாலின் இப்போ லேட்டாவது அது பண்ணார், அது கரெக்டா. ஆக்சுவலா அங்க இருக்கிற லக்ஷ்மணன், லோக்கல் லக்ஷ்மணன் மாவட்ட செயலராக போட்டிருக்காங்க. அவரை செயல்படவே விட மாட்டேன்றாரு. யாரு? பொன்முடி. இப்படிப்பட்ட ஆளை வந்து வச்சு எப்படி அங்க தேர்தலை சந்திக்க முடியும்? அதனால அவரை நீக்கினது கரெக்ட் தான், அவரையும் நீக்கினது கரெக்ட்.
அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கருக்கு கூடுதலாக மின்சாரத்துறை வழங்கப்பட்டிருக்கு. அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கு வந்து மதுவிலக்கு துறை வழங்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து புதிதாக யாரும் அந்த துறைக்கு அமைச்சர் ஆகல அப்படின்ற பட்சத்துல மீண்டும் senthil balaji அமைச்சர் ஆவதற்கான முயற்சிகள் நடக்குமா அப்படின்ற விஷயங்கள் பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், அடுத்த ஒரு வருஷ காலத்துக்கு senthil balaji அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இவர் வெளியில இருந்தா அமைச்சராக இருந்தால் சாட்சிகளை கலைப்பாரு, அந்த மாதிரி போன்ற விஷயங்கள் அவங்க தெளிவாக இருக்காங்க. அதனால இவர் வந்து மீண்டும் அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சிவசங்கர் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் அதுவே ஒரு ஹெவி டிபார்ட்மெண்ட் தான். அவருக்கு கூடுதலாக அந்த எலக்ட்ரிசிட்டி இப்போ சம்மர் சீசன்ல ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட்டு, அதை கொடுத்துருக்காங்க. அதை வந்து தனியாகவே கவனிக்கணும், அது கூடுதலாக கவனிக்கிற டிபார்ட்மெண்ட் இல்லை. இப்போ இருக்கிற சூழல்ல மின்சார இலாக்காவை தனியாக ஒருத்தரை கவனிக்கணும். சிவசங்கருக்கு நீங்கள் தனியாகவே கூட மின்சார இலாக்காவை கொடுத்துருக்கலாம். இல்லை தங்கம் தென்னரசுக்கு நிதி இலாக்கா போன்ற விஷயங்கள் வச்சிருக்காரு, அவர் ஏற்கனவே கவனிச்சுட்டு வந்தார் மின்சார இலாக்கா, அவருக்கு கொடுத்துருக்கலாம். அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதில் இருக்கு. இப்போ நீங்க இவருக்கு சிவசங்கருக்கு கொடுக்கும்போது அவருக்கு நீங்க தனியாவே இந்த இலாக்கா கொடுத்துருக்கலாம். இல்லை புது ஆள் ஒருத்தரை போட்டு திமுக எவ்வளவோ திறமையான இளைஞர்கள்லாம் இருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் செய்த ஒரு தவறா நான் என்ன பாக்குறேன்னா, 2.5 வருடம் ஆன பிறகு அவர் கம்ப்ளீட்டா அமைச்சரவையே மாத்திருக்கணும், ஒரு தலைகீழா மாத்திருக்கணும். இந்த சீனியர்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து இவங்களை வச்சிருக்கணுன்ற போகும்போது பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு. அதனால சீனியர்களுக்கும் வந்து கட்சி வேலையை செய்ய சொல்லிட்டு புதுசா அந்த அமைச்சரவைக்கே ஒரு புது ஃபேஸ் கொடுத்துருக்கலாம். அவரு ஒரு 2.5-3 வருஷம் கழிச்சு ஒரு புது ஃபேஸ் கொடுத்துருக்கலாம். கொடுத்துருந்தாருன்னா இந்த மாதிரி சங்கடங்கள்லேருந்து அவர் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புதுசா வரவங்களும் நல்லா உழைப்பாங்க, அடுத்த 2 வருஷம் நம்ம நல்ல பேர் வாங்கணும், ஊழல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் இந்த பழைய பெருசாலிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, சரி நமக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் பார்க்கறதெல்லாம் இருப்பாங்க. ஸோ அதனால ஸ்டாலின் அவர்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் இதுக்கு முன்னாடி, அமைச்சரவையே கம்ப்ளீட்டா ஒரு புது ஃபேஸ் கொடுத்துருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து ஆக்சுவலா. அதனால சிவசங்கருக்கு வந்து இப்போ தனியாவே கொடுங்க எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட், அவர் திறமையானவர் தான், இல்லைன்னு மறுக்கல. பட் ஆனால் 2 டிபார்ட்மெண்ட் ரொம்ப கனமான டிபார்ட்மெண்ட் அவருக்கு தேவையில்லை. அதே மாதிரி ராஜகண்ணப்பன் விஷயத்துல அவருக்கு அடிக்கடி இலாக்கா பந்தாடிட்டே இருக்காங்க. I think இதுக்கு முன்னாடி ஒரு தடவை 2 தடவை மாத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறுபடியும் அவருக்கு வனம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன பாலிடிக்ஸ் தெரியல, அவரை பொறுத்த மட்டும் என்ன ஓடிட்டு இருக்குன்னு தெரியல. அவருக்கு மறுபடியும் இப்போ ஒரு கனமான இலாக்கா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இவருக்கு முத்துசாமி ஏற்கனவே மதுவிலக்கு ஆயத்தீர்வை வச்சிருந்தார் அவரு, மறுபடியும் அவருக்கு அதை கொடுத்துருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப முதல்வரோட நம்பிக்கைக்கு உரியவங்களுக்கு தான் அந்த டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க, அதனால அவர் கொடுத்துருக்காங்க. விழுப்புரத்துல இப்போ விழுப்புரம் மாவட்டத்துக்கு அமைச்சர் கிடையாது, விழுப்புரம் மாவட்டத்துக்கு அமைச்சர் இல்லை. பொன்முடி வந்து உடையார் சமூகத்தை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட ஒரு 30 தொகுதிகளில் உடையார் சமூகம் ஒரு கணிசமான வாக்கு வங்கியை வச்சிருக்கு. இப்போ திமுக 3 பேர் உடையார் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தருக்கு கூட கொடுத்துருக்கலாம், செஞ்சிருக்கலாம், செய்யல அவங்க ஆக்சுவலா. மனோ தங்கராஜ் வந்து கிறிஸ்டியன் நாடாரு, அங்க ஏற்கனவே கிறிஸ்டியன்ஸ் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இப்ப விஜய் வந்திருக்கிறதுனால ஒருவேளை விஜய்க்கு ஓட்டு போட்டு போறாங்களோன்னு பயந்துட்டு என்ன பண்றாங்க, மனோ தங்கராஜுக்கு மீண்டும் கொடுத்துருக்காங்க. அவர் கிறிஸ்டியன் ஓட்டெல்லாம் கன்சால்டேட் பண்ணுவாருன்னு. பட் அது எந்த அளவுக்கு அது அப்போ இந்து நாடார் ஓட்டை கன்சால்டேட் பண்றது கனிமொழி தான் பண்ணுவாங்க போல் இருக்கு. ஒருவேளை கனிமொழி, அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து புதியவர்களை நீங்க கொண்டு வந்திருக்கணும். அடுத்த 10 மாசம் தான் இருக்கு, அதனால புதியவர்களை கொண்டு வந்தா அவங்களால வந்து அதை புரிஞ்சுட்டு செயல்படுத்தக்குள்ள எலெக்ஷன் வந்துடும் அப்படின்னு முதல்வர் நினைச்சிருக்கலாம். ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 3 வருடம் ஆன பிறகு அவர் புதியவர்களை கொண்டு வந்திருக்கணும். இந்த மாதிரி பழம்பெருச்சாளிகளை வச்சிருக்க கூடாது, பழம்பெருச்சாளிகளெல்லாம் ஓரங்கட்டி கட்சி வேலைக்கு அமைச்சிருக்கணும். என்ன கேட்டா அதுதான் சரியா இருந்திருக்கும். இந்த மாதிரி சங்கடங்கள்லேருந்து அவர் தவிர்த்திருக்கலாம்.
சமீபமா ஆளுநருக்கு எதிராக வந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, அப்புறம் சட்டமன்றத்துல மாநில சுயாட்சி சம்பந்தமா கொண்டு வந்த தீர்மானம், இதெல்லாம் வந்து அதிக அளவுல பேசப்பட்டது. ஆனால் இப்ப இந்த senthil balaji பொன்முடி ராஜினாமா இருக்கு இல்லையா, இது வந்து நீங்க சொன்ன மாதிரியே ஒரு பின்னடைவா தான் இருக்கு. அப்ப பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து senthil balaji பொன்முடியோட சுருக்க முடியாது, இது திமுக அரசுக்கே ஏற்பட்ட ஒரு பின்னடைவு, திமுக அரசுக்கு ஏற்பட்ட ஒரு அவமானம் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, எதிர்கட்சிகள் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா திமுக அரசுக்கு ஏற்படுத்த பின்னடைவு கரெக்ட், அவமானம் நான் சொல்ல மாட்டேன். எப்போ அவமானம் வந்திருக்குன்னா, செந்தில் பாலாஜியை நான் கண்டினியூ பண்றேன் அமைச்சரா அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு பெயில ரிஜெக்ட் பண்ண வச்சுக்கோங்க, அப்பதான் அவமானம் வருமே தவிர இப்போ வந்து பின்னடைவு தான் வந்திருக்கு. ஆனா இந்த பின்னடைவும் வந்து ஸ்டாலின் தவிர்த்திருக்கலாம். எதுக்காக செந்தில் பாலாஜிக்கு அவசரமா 2 நாள்ல மந்திரி கொடுக்கணும்? கொஞ்ச நாள் போட்டுமே, அந்த கேஸ் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்க்கலாம், பார்த்துட்டு கொடுத்துருக்கலாம். பொன்முடிக்கும் எதுக்கு கொடுக்கணும்? எதுக்கு இதெல்லாம் சார்? திமுகல எவ்வளவோ இளைஞர்கள் இருக்காங்க சார். உதயநிதி சேர்ந்ததுக்கு அப்புறம் அவர் நிறைய இளைஞர்களை சேர்த்திருக்காரு. எம்எல்ஏக்கெல்லாம் நல்ல திறமையான இளைஞர்கள் இருக்காங்க. எப்படி ஒரு முடிவு எடுக்கிறாரு தெரியல ஸ்டாலின். உண்மையிலேயே வந்து எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி சங்கடங்களை அவர் மாட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப பாருங்க, பின்னடைவு வந்திருக்கு. இப்போ எலெக்ஷன் போது என்ன நடக்கும்? பொன்முடி பேசினது எடுத்து சோசியல் மீடியால பரப்பிட்டே இருப்பாங்க. அது பரப்பும் போது ஏற்கனவே இந்துத்துவ பிரச்சாரம் பண்ற பாஜகவுக்கு அட்வான்டேஜ் அது ஆக்சுவலா. அது நம்ம நாட்டுல வந்து இந்த மாதிரி பிரச்சாரத்துக்காக காத்துட்டு இருக்காங்க. இருட்டுக்கடை அல்வா மாதிரி இப்போ பாஜகவுக்கு இந்த விஷயம்லாம் ஜம்முன்னு எடுத்துட்டு பரப்பிட்டு இருப்பாங்க. என்ன பண்ண முடியும்? அப்போ நீங்க எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்க வேண்டியதா இருக்கு. அதனாலதான் சொல்றேன். இப்போ துரைமுருகன் என்ன பேசினாரு? பேசிட்டு மன்னிப்பு கேட்டார்ல அவரு, துரைமுருகன் அவரும் பேசிட்டு மன்னிப்பு தானே கேட்டாரு. இந்த மாதிரி இப்போ 21 எலெக்ஷன் போது என்ன சார் ஆச்சு? ராஜா என்ன பேசினாரு? அதனால கொங்கு மண்டலத்துல என்ன ஆச்சு? இப்போ எடப்பாடியை பத்தி பேசின போது 40 தொகுதிகள் நீங்க இழந்தீங்களே சார் கொங்கு மண்டலத்துல, எப்படி இழந்தீங்க? 65 இடத்துல அதிமுக வந்து 65 இடத்துல 40 இடம் கொங்கு மண்டலம் தானே சார். அப்ப ராஜாவோட பேச்சு அங்க எஃபெக்ட் இருக்கு இல்லை. அப்ப நீங்க எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்க வேண்டியதா இருக்கு. ஸ்டாலினே ஒரு தடவை சொன்னார், தூங்கி எழுந்த பிறகு என்ன மாதிரி சங்கடத்தை வந்து மந்திரிகள் கொண்டு வருவாங்கன்னு தெரியாது அவங்க பேச்சுல, ஒவ்வொரு நாளும் எழுந்துக்கும் போதும் ஒரு கவலையோட எழுந்துக்கிறேன்னு சொன்னாரு. அப்ப நீங்க ஏன் அந்த கவலையை வச்சிருக்கீங்க? அவரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரு தமிழ்நாட்டுல ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு தலைவரா வந்து வந்துட்டார். அவருக்கு எதிராக இன்னைக்கு யார் தலைவர்னா யாருமே இல்லை சார். உண்மை, அவர் தலைவர் ஸ்டேச்சர்ல மேல வந்துட்டார். அவருக்கு எதிராக ஒரு முதல்வர் கேண்டிடேட்னா நிச்சயமா அவர் தான் மேல இருக்கார். எல்லாரும் மற்றவங்களாம் கீழே தான் இருக்காங்க. விஜயெல்லாம் இப்பதான் வந்திருக்காரு. அவர் இனிமே வரத்துக்கு ரொம்ப நாள், ரொம்ப வருஷம் ஆகும். அவர் வந்து மத்திய அரசு எதிர்த்து பலவிதமான நடவடிக்கைகள் எடுக்கிறாரு. ஒரு ஆவேசமா குரல் கொடுக்கிறாரு, மாநில சுயாட்சிக்கு குரல் கொடுக்கிறாரு, நிதிக்காக குரல் கொடுக்கிறாரு, அதிகார பறிப்புக்கு எதிராக குரல் கொடுக்கிறாரு, தொகுதி மறு வரையறைக்காக குரல் கொடுக்கிறாரு, கவர்னரோட குடைச்சல் எதிர்த்து கோர்ட்டுக்கு போறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து வக்போர்டு பில் எதிர்த்து குரல் கொடுக்குறாரு, கச்சத்தீவை மீட்டெடுக்கணுன்றாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் செய்யும் போது மத்திய அரசுக்கு வந்து திமுக வந்து ஒரு சங்கடமான ஒரு இது எரிச்சலான ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. என்னடா இது, இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களை நம்ம வந்து அரசியல் ரீதியாக சமாளிக்கிறோம், இங்க இருக்கிற மாநிலம் வந்து நமக்கு கொள்கை ரீதியாகவும் எதிராக இருக்கு, மத்திய அரசு எதிர்க்கிறதுலையும் ரொம்ப தெளிவா தீவிரமா எதிர்க்கிறாங்க. அவங்களுக்கு திமுகவை எப்படி ஆட்சியிலேருந்து எடுக்கிறதுனா அவங்க அமித்ஷா வந்து தன்னோட பிளானை மாத்தின்ட்டார். ஆக்சுவலா அவரோட பிளான் வந்து ஒரிஜினல் பிளான் வந்து தமிழ்நாட்டுல திமுக ஒழிக்கிறதுல முதல்ல தெலுங்கானால போய் ஆட்சியை பிடிக்கலாம், அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வரலாம்னு நினைச்சாங்க. இப்போ பார்த்தாங்க, இல்ல இல்ல திமுகவை ரொம்ப நாள் நீங்க நீடிக்க வச்சா அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ரொம்ப சங்கடமா போயிடும். ஸோ திமுகவை எப்படி ஆட்சியிலேருந்து அகற்றணும்னு தான் வந்து விஜய் சைடு ஒதுங்கி இருந்த போக இருந்த அதிமுகவை பிடிச்சி இழுத்து கூண்டுல அடைச்சு போட்டாங்க. இப்போ ஒரு வலுவான கூட்டணி அமைப்பாங்க வச்சுக்கோங்க. அப்படி ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னா அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக கூட்டணி அமைச்சாங்கன்னா அது வலுவா கூட இருக்கும், திமுகவுக்கு ஃபைட் கொடுக்கும். ஸோ அதனால பாஜகவை பொறுத்த மட்டும் திமுகவை அகற்றணுன்றதை ப்ரியாரிட்டியா கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அதை முன்னுரிமை கொடுத்துட்டாங்க. மற்ற இடங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம், இவங்க ரொம்ப நமக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வாங்கிட்டு ஜனாதிபதிக்கே டைம் ஃபிக்ஸ் பண்ற அளவுக்கு போயிடுச்சு நிலைமை. ஸோ இவங்களை வந்து எப்படியாவது இதை விட்டா மறுபடியும் மறுபடியும் கோர்ட்டுக்கு போய் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்துட்டே இருக்கும், தொகுந்து மற்ற மாநிலங்களையும் இணைத்து கொண்டு நம்மளை எதிர்த்து போராடுவாங்க. அதனால முதல்ல ஸ்டாலின் அகற்றணுன்றதுதான் இப்போ பாஜகவுடைய நம்பர் 1 அஜெண்டாவா இருக்கு. ஆக்சுவலா இந்தியாவில் இருக்கிற மற்ற அரசை பத்தி கூட அவங்க கவலைப்படலை. இதை பின்னாடி வச்சிருந்தவங்க அஜெண்டால இப்போ முன்னுரிமை கொடுத்து இதை ஒழிக்கணும், ஸ்டாலினை ஒழிக்கணுன்ற அந்த இடத்துக்கு முன்னுரிமை கொடுத்து முன்னாடி வந்திருக்காங்க.
இப்ப அந்த கூட்டணி விஷயத்துல சார், இப்ப எடப்பாடி பாஜக வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்தாரு. ஆனா அவரை எந்த மற்ற காங்கிரஸ் கட்சியினரும் சரி விசிகாவும் சரி ஏன் ஆதரிக்கல? அப்ப எடப்பாடிக்கு வேற வழி இல்ல, கட்சியை காப்பாற்றுகிற சூழலை வேண்டித்தான் அவரு பாஜகவோட கூட்டணி அமைக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கே தவிர காங்கிரஸோ விசிகாவோ கம்யூனிஸ்டுகளோ ஏன் வந்து அதிமுக பக்கம் போக மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
அவர் எப்போதுமே பிஜேபியோட ஆளாக தான் சார் பார்க்கப்படுகிறார்.
இல்ல, அவரு பாஜக வேண்டாம்னு வெளியே வந்தார்ல.
அவர் எப்போதுமே அவர் பாஜக வேண்டாம், அவர் உண்மையா அவருடைய நோக்கம் வந்து பாஜக எதிர்ப்பு கிடையாதுன்றதுல இவங்க திமுக அணியினர் தெளிவா இருக்காங்க. மோடி கவர்மெண்ட் எதிர்த்து நீங்க எந்த விதமான எதிர்வினைகளும் ஆற்றாம இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? மத்திய அரசு எதிர்த்து எதுவும் பேசாம இருந்தீங்கன்னா என்ன நினைப்பாங்க மக்கள்? ரெண்டாவது வந்து அதிமுகலயே மோடியோட கூட்டு சேரணும்னு ஒரு பவர்ஃபுல் குரூப் அங்க ஒர்க் பண்ணுது சார். மோடி வேண்டான்னு ஒரு குரூப் இருக்கு, மோடி வேணும்னு ஒரு குரூப் இருக்கு. மோடி வேண்டான்ற ஒரு குரூப்புக்காக தான் வந்து எடப்பாடி வந்து விஜயை ட்ரை பண்ணி பார்த்தார். ஆனா விஜய் வந்து ரொம்ப கெத்து காமிச்சாரு, அதனால அதை விட்டாரு. உடனே மோடி வேணுன்ற குரூப் என்ன பண்ணிது, விஜயோட நமக்கு ஒத்து வராது, நம்ம பாஜகவோட போயிடலான்ட்டு ப்ரெஷர் பண்ணி பாஜகவில் கொண்டு போயிட்டாங்க. அதிமுகவை பொறுத்த மட்டில் மக்களின் பார்வையும் சரி, திமுக கூட்டணி கட்சிகளின் பார்வையும் சரி, எடப்பாடி என்பவர் பாஜகவுக்கு வேண்டிய ஒருத்தராக தான் கருதப்படுகிறார். ஈவன் 24 தேர்தலில் அவர் தனியா நின்னது கூட, அவர் அதுக்கு முதல்ல வந்து அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்து தான் அண்ணாமலையோட தகராறு பண்ணிட்டு தனியா நின்னார். அப்பவே கூட என்ன பேசப்பட்டது என்றால், திமுகவுக்கு போகக்கூடிய மைனாரிட்டி ஓட்டுகளை புடுங்கிறதுக்காக தான் அதிமுக தனியா நிக்குதுன்ற ஒரு பேச்சு கூட அடிபட்டது. ஆக்சுவலா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அதனால அதிமுகவை பொறுத்த மட்டும் அவங்க ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவை கையாளுறாங்க. அந்த சாஃப்ட் இந்துத்துவா வந்து ஹார்ட் இந்துத்துவாவோட எப்போதும் தொடர்புல இருக்கு. மக்களும் அப்படிதான் நினைக்கிறாங்க. இவங்க அதிமுகவும் பாஜகவும் கிட்டத்தட்ட ஒரு இயற்கையான பார்ட்னர் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா நேச்சுரல் பார்ட்னர் நினைக்கிறாங்க. ஆக்சுவலா திமுக கூட்டணி கட்சிகளும் அது மாதிரி தான் நினைக்கிறாங்க.
தேர்தல் வர வரைக்கும் senthil balaji மீண்டும் அமைச்சராக மாட்டார் அப்படின்னு சொன்னீங்க. திமுகவுக்கு ஒரு நெகட்டிவ் ஃபேக்டர் தானே எலெக்ஷன்ல?
நெகட்டிவ் ஃபேக்டர்ன்றதோட அவரை வந்து கொங்கு மண்டலத்துல வேலை செய்யறதுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அந்த கொங்கு மண்டலம் இன்சார்ஜ் மாதிரி போட்டு அவரை அங்கே வேலை செய்ய சொல்லுவாங்க. அதனால அவருக்கு இதுவே அவருக்கு எண்ட் ஆஃப் the game கிடையாது. இதுவே வந்து இந்த வழக்கோட முடிஞ்சிடும் கிடையாது. வெறும் இந்த டிரான்ஸ்போர்ட் எம்ப்ளாயிஸ் துட்டு வாங்கின விஷயம், பண பரிமாற்ற வழக்கு, அதோட அடுத்தது ஒரு டாஸ்மாக்ல ஒரு பிடிப்பாங்க, உள்ள நோட்டீஸ் அனுப்புவாங்க டாஸ்மாக். ஆனால் டாஸ்மாக்ல வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்றது வந்து அநியாயம். என்ன கேட்டா, ஏன்னா அதுல மொத்தம் 46 எஃப்ஐஆர் இருக்கு. 46 எஃப்ஐஆர்ல வந்து அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட எஃப்ஐஆர்னு நிறைய இருக்கு. ஆனா இவங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் என்ன பண்றானுங்க, எந்த எஃப்ஐஆர்ல உள்ள வந்திருக்குன்னு சொல்ல மாட்டேன்றானுங்க. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு வேண்டிய ஆட்களெல்லாம் ரைடு பண்றானுங்க, டாஸ்மாக் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ரைடு பண்றாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் போடப்பட்ட எஃப்ஐஆர், அதிமுக காலகட்டத்தில் போடப்பட்ட எஃப்ஐஆர், அதுல வந்து டாஸ்மாக் கடைகளில் பிடிக்கப்பட்ட எக்ஸ்ட்ரா பணங்கள் எங்க போச்சு ஏது போச்சு, அது சம்பந்தப்பட்ட அப்போது மந்திரியா இருந்த தங்கமணி இல்லை அவருடைய ஃப்ரெண்ட்ஸு, அந்த விஷயங்கள் அங்க பிஎம்எல்ஏ ஆக்ட் அங்க போக மாட்டேங்குது. ஆனா senthil balaji கிட்ட டாஸ்மாக் விஷயத்துல வருது ஆக்சுவலா. அதனால இவங்க வந்து தெளிவா இருக்காங்க. மத்திய அரசு திமுகவை வந்து எப்படி எலெக்ஷனுக்கு முன்னாடி டெல்லி கவர்மெண்ட் எப்படி டேமேஜ் பண்ணாங்க, பலவிதமான வழக்குகள் எல்லா மந்திரிகள் மேலேயும் போட ஆரம்பிச்சாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு தான் வந்து திமுக அவங்க வந்து இனிமே செய்வாங்க. இப்போ இந்த டெரரிஸ்ட் விஷயங்கள்லாம் வந்துருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 1.5-2 மாதம் கழிச்சு மறுபடியும் ஆரம்பிப்பாங்க.
senthil balaji Ponmudi இல்லாம இன்னும் 6 அமைச்சர்கள் மேல வழக்குகள் இருக்கு.
கண்டிப்பா அதில் நடவடிக்கை உண்டு சார். அதாவது ஏற்கனவே வந்து கீழமை நீதிமன்றங்களால விடப்பட்டாங்க இல்லையா திமுக அமைச்சர்கள், அந்த வழக்கெல்லாம் தூசி தட்டி மறுபடியும் எடுக்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து ஜெயலலிதா காலத்துல வந்து அப்பீலுக்கு போன வழக்குகள், கருணாநிதி ஆட்சி காலத்துல வாபஸ் வாங்கப்பட்ட வழக்குகள், வாபஸ் வாங்கப்பட்ட வழக்குகள்ல கீழமை நீதிமன்றங்களில் ஆதரவாக தீர்ப்பு வாங்கப்பட்ட வழக்குகள். அப்படி இருக்கும்போது அந்த வழக்குகளுக்கெல்லாம் அப்பீல் பண்ணாங்க ஜெயலலிதா ஆட்சியில் 2011, 16. அப்புறம் 16, 17 அப்பீல் பண்ணாங்க. அந்த வழக்குகள் தான் இப்போ விசாரணைக்கு வருது, மறுபடியும் விசாரிக்க சொல்றாங்க. அது தவிர நேரு வேற என்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்கேனர்ல இருக்காரு. அவருடைய பிரதர் அந்த ஃபேம்ல ரைடு பண்ணாங்க, அது பண்ணாங்க. துரைமுருகன் சொத்து குவிப்பு மறுபடியும், பன்னீர்செல்வம் மறுபடியும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல பேர் இது இருக்கிறதுனால ஏற்கனவே பொன்முடி வந்து ஊசலாடிட்டு இருக்கு. அவரோட கேஸ் இன்னொரு கேஸும் போயிட்டு இருக்கு, அந்த மணல் எடுத்த கேஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இவர்களுக்கு இன்னும் அனிதா ராதாகிருஷ்ணன் கேஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்கேனர்ல இருக்கு இன்னும். அதனால நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நிறைய மந்திரிகள் வந்து இதில் மாற்ற, அதாவது அவர்களெல்லாம் குற்றம் செய்து விட்டார்கள், அவர்களெல்லாம் ஊழல் செய்து விட்டார்கள் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட செயலுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் இருக்கு. அது வந்து திமுகவை வந்து ஒரு பின்னுக்கு தள்ளணும், அதனுடைய செல்வாக்கை குறைக்கணுன்ற எண்ணம் வந்து மத்திய ஆட்சியாளர்கள்ட்ட இருக்கு. அதோடைய செயல் திட்டங்களை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் நிறைவேற்றுதுன்ற ஒரு அளவுக்கு நான் பார்க்கறேன். ஆக்சுவலா அதை எப்படி திமுக சமாளிக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
இப்ப அமைச்சர்கள் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கை தேர்தல் நேரத்துல எதிரொலிக்கும் நினைக்கிறீங்களா?
அந்த அளவுக்கு போகாது சார். ஏன்னா மக்களுக்கு ரொம்ப மறதி ஜாஸ்தி. ஆனா இந்த பொன்முடி பேசுற விஷயத்தை வந்து மறுபடியும் பிஜேபி அதை எல்லா இடத்துலையும் பரப்புவாங்க. இது மாதிரிலாம் இப்ப கடவுளுக்கு எதிராக, மதத்துக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக பேசுறாருன்னு விஷயத்தை கொண்டு போவாங்க. பொன்முடி பேசினது தேர்தல் காலத்துல எதிர்கட்சிகளுக்கு பிரச்சாரமா பயன்படும், முக்கியமா பாஜகவுக்கு பயன்படும். அதனால அது வந்து டெஃபினட்டா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஊழல் போன்ற விஷயங்கள் வந்து பல தடவை பேசப்பட்ட ஒரு விஷயங்கள் தான். 24 போது ஜெயிலில் தான் இருந்தார் senthil balaji, அதுக்கு என்ன பண்றது? ஆனா வந்து கொங்கு மண்டலம் முழுக்க திமுக தானே வின் பண்ணிட்டு. ஸோ அதனால வந்து ஊழல் விஷயம் கூட ஒரு பெருசா பேசப்படாது. ஆனால் இந்த மாதிரி மத சம்பந்தப்பட்ட விஷயம் பொன்முடி பேசினது பாஜக சும்மா இருக்காது. அதை வந்து தேர்தல் நேரத்துல திமுகவுக்கு எதிராக பயன்படுத்துவாங்க கண்டிப்பா.
நன்றி சார், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you Felix.